இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான Attitude. இந்த ஆட்டிடியூடை நம்ம வளர்த்துக்கிறது மூலியமா நமக்கு எல்லா வகையிலும் வெற்றி, சந்தோஷம், ஒரு அமைதி அப்படிங்கிறது நம்மளை எப்போதுமே சுற்றி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆட்டிடியூடை ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்குன்னு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ண முடியும். சரியா? அதனால ஒவ்வொரு ராசிக்கு உண்டான ஆட்டிடியூடை பற்றி அவங்க எப்படி Attitude இருக்கணும் அப்படிங்கிறத ராசிப்படி பார்க்கலாம். சரியா? கன்னி ராசிக்கு பார்த்தோம்னா புதன் தான் வந்து ராசிநாதன். இப்போ இதனால என்னன்னா மைண்டு, விவேகம், என்ன ஒரு டிசிப்ளின், துல்லியம், இது எல்லாமே உங்களோட பை நேச்சர். அளவான சிந்தனை பிளஸ் டிசிப்ளினான ஆக்ஷன், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நீங்க. நீங்க எல்லா விஷயத்தையுமே பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா சில நேரத்துல டூ மச் எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு வந்து மன அழுத்தத்தை கொடுத்துரும். சரியா? எப்போதுமே பர்ஃபெக்ஷன் இல்லாம ப்ராக்ரஸ் இல்லை, கரெக்டு தான். ஆனா அதுக்காக உங்களுடைய பீஸை நீங்க விட்டுறக்கூடாது. ஓகேவா? So first priority to be a maintain a peaceful mind, first attitude. உங்களுடைய பிரெயின் தான் உங்களுக்கு ஒரு பிளானர். ஓகேவா? நீங்கள் பிளான் பண்ணும்போது தான் நீங்கள் பிளான் பண்ணது போலவே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை வளர்த்துண்டாலே அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுத்துரும். நீங்கள் பிளானிங் பண்ணீங்கன்னா 50% வெக்டரி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து எழுதப்பட்டோம். ஓகேவா? அதனால தான் நீங்கள் வந்து project management, finance, business analysis, content creation இதுலலாம் வந்து சூப்பராக சைன் ஆவீங்க. ஓகேவா? நீங்கள் எப்போ பிளானிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுக்கிறீங்களோ, நீங்கள் செய்கிறீங்களோ, ஒரு ஒரு விஷயத்திலும் 50% அப்பயே சக்ஸஸ்ங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது. மற்றவங்க பார்க்க முடியாத ஒரு டீட்டெயிலிங் நீங்கள் ஒரு ஒரு விஷயத்துலையும் பார்ப்பீங்க. ஓகேவா? அதுதான் உங்களோட மேஜிக். குவாலிட்டி ஒர்க் அப்படிங்கிறது உங்களுடைய அடையாளம். அதை நீங்கள் எப்போதுமே கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணுங்க. அதை உங்களுடைய ஆட்டிடியூடாக வளர்த்துக்கோங்க. உங்களுடைய ஸ்பீச்சில் எப்போதுமே ஒரு நிதானம் இருக்கும். ஓகேவா? நிதானத்தோட ஒரு லாஜிக் இருக்கும், ப்ளஸ் ஒரு கிரியேட்டிவிட்டி. இப்போ இது மூணுமே சேரும். இதனால என்னென்னா டீச்சர்ஸ், அட்வைசர்ஸ், கண்டென்ட் ரைட்டர்ஸ், இது மாதிரியான துறைகள்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக ஃபிட் ஆகும்.
கன்னி ராசி எப்போதுமே ஒரு சர்வீஸ் மைண்டட் ராசி. எப்போதுமே நீங்கள் how can I help you இந்த தாரக மந்திரத்தோட தான் இருப்பீங்க நீங்கள், சரியா? அப்போது இதை வந்து சரியான டைரக்ஷன் பண்ணும்போது தான் நீங்கள் அடுத்தவங்களை ஈஸியாக ஹீல் பண்ணுவீங்க. ஸோ உங்களை அது மூலியமாக நீங்கள் அடுத்தவங்களை ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் பண்ணுறதுனால ஈஸியாக நீங்கள் சக்ஸஸை பார்ப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் அனலைஸ் அப்படிங்கிறது ரொம்ப பண்ணிட்டு இருப்பீங்க. அது ஒரு வகையில் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருந்தாலும் உங்களுக்கு அது ஒரு பெரிய டைம் லாஸ். கடைசி வரைக்கும் அதை வந்து செய்யாமலே விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எப்போதுமே think enough and then act, ஓகேவா? போதுமான அளவுக்கு திங்க் பண்ணிட்டு சீக்கிரமா முயற்சிக்கு டக்குன்னு போகிறது உங்களோட ஆட்டிடியூடா இருக்கணும். டைம், கிளீன்லினஸ், ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த மூணுத்துமே நீங்கள் கன்சிஸ்டன்சியாக உங்களோட கெரியர்லேயோ பிஸ்னஸ்லேயோ ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு டாப் பொசிஷன் அப்படிங்கிறது நிச்சயம். நீங்கள் எப்போதுமே உங்களையே அதிகமாக கிரிட்டிசைஸ் பண்ணிப்பீங்க. அதிகமாக கிரிட்டிசைஸ் பண்ணுறதுனால என்னன்னா உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்துல செய்யக்கூடிய மோட்டிவேஷன் அப்படிங்கிறது குறைஞ்சிரும், சரியா? இப்போ அதிகமாக உங்களே செல்ஃப் கிரிட்டிசைசேஷன் பண்ணாதீங்க. மொதல் விஷயம், ஒரு மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னா அதை லெசனாக எடுத்துக்கோங்க. நீங்களே உங்களை அதுக்காக பனிஷ் பண்ணிக்காதீங்க. அது ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது, ஓகேவா? ப்ராக்டிக்கல் மைண்ட் செட்டாக எப்போதுமே இருங்க. கொஞ்சம் கிரியேட்டிவாக யோசிக்கிறதுனால அப்பாற்பட்டதாக யோசிக்கிறது வந்து ஒரு இலக்கு வச்சிருவீங்க. ஆனால் அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸை ஒன்று ஒன்றா போடுறது அப்படிங்கிறது போட மாட்டீங்க. அதுக்காக போகணும் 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 போகணும்னு ரீச் பண்ணுவீங்க. ஆனால் என்ன ரிசல்ட்டே வர மாட்டேங்குது அப்படின்னு இருக்கும். அப்போ அதனால ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்க. அந்த கோல் வச்சிங்கன்னா அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸை எழுதிருங்க, ரைட் டவுன் பண்ணுங்க. ப்ராக்டிக்கல் திங்கிங்கை வளர்த்துக்கோங்க. பார்ட் 2 வேணும்னா கமெண்ட்ல பார்ட் 2 அப்படின்னு போடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. இல்லை அடுத்த டைட்டில் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு உங்களுக்கு நினச்சிங்கனாலும் கமெண்ட்ல போடுங்க. அதுக்குண்டான வீடியோ மேக் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.